இவர் வந்து 14க்கு நான் மாடுகள் பிடித்து 5வது இடத்தை பிடிக்கிறார். அடுத்தது chest number 250, chest number 250, chest number 250. இங்க ஓரமா நில்பா. ஏப்பா ஒரு ஆள் வந்தா போதும், நீ பின்னாடி போ. செஸ்ட் நம்பர் 250 15 மாடுகள் பிடித்து அவர் 4வது இடத்தில் இருக்கிறார். அப்புறம் செஸ்ட் நம்பர் 40, இரண்டு பேரும் 3வது இடம். செஸ்ட் நம்பர் 40 வாங்க. 40 யாருப்பா? திரும்ப போன வருஷம் வாங்கணும் அந்த பையன். செஸ்ட் நம்பர் 40ம் செஸ்ட் நம்பர் 250ம் 3ஆம் இடத்தை பிடிக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது வந்து செஸ்ட் நம்பர் 12.
க்ளோஸ் பண்ணுங்க. எமர்ஜென்சி கேட் வழியா யாரும் உள்ளுக்கு வரக்கூடாது. எமர்ஜென்சி கேட் க்ளோஸ் பண்ணுங்க.
நம்பர் வாசிச்சுங்க மட்டும் இருங்க, மற்றவங்களாம் அங்கே போய் உட்காருங்க போங்க.
வரிசையா நம்பர் வாசிச்சவங்க மட்டும் வரிசையா நின்னுங்க.
நேம் சொல்லுவோம்.
மத்த ஆள்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. அவங்க கேமரால எல்லாம் ஒளிப்பதிவு செய்யறாங்க, மத்த ஆள்லாம் நிக்க கூடாது. வெற்றி பெற்றவர்கள் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அனௌன்ஸ் பண்ணவங்க மட்டும் நின்னுங்க.
ஏப்பா
மத்தவங்க எல்லாம் தள்ளி நின்னுங்கப்பா.
ஒருத்தர் பேர் சொல்லு. ஏப்பா ஒவ்வொரு ஆளும் பேர் ஊர் சொல்லுங்க.
மத்தவங்க எல்லாம் வெளியே போங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்கப்பா.
பேரும் ஊரும் உங்க குறிச்சு கொடுங்க. பேர் ஊர் ரெண்டும்.
எவன்டா மேல எவன்டா கீழ எல்லா உயிரையும் ஒன்னா வைப்பாரு.
ஃபர்ஸ்ட் 159 என்ன பேர் ஊரு?
முடிஞ்ச வரைக்கும் அன்ப சேரு, தலையில் எத்தி வச்சு கொண்டாடு ஊரு. நியாயம் இருந்து எதிர்த்து வரியா ஒன்ன மதி அது ஏன் பழக்கம். காலை இழுத்து உயர நினைச்சா கேட்ட பயசார் இடியா இடிக்கும்.
இப்ப ஒவ்வொருத்தரும் பேர் ஊர் சொல்லுங்க. செஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. அந்த பையன் ஃபர்ஸ்ட், அந்த பையன்
எந்த ஊரு?
அங்க கூட
முருகானந்தம், திருச்சி. 159, பனியன் நம்பர் 159, முருகானந்தம், திருச்சி. இந்த உலக சாதனை மிக்க ஜல்லிக்கட்டு விழாவில் காட்டூரை சேர்ந்த காந்தி என்பவர் இந்த சிறப்புமிக்க ஜல்லிக்கட்டின் காட்டூரை சேர்ந்த கார்த்தி அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார்கள். அவருக்கும் எங்களுடைய குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது இடத்தை இந்த இரண்டு பேர்
செங்குறிச்சி ஆனந்த் வந்து மூன்றாவது இடம். இன்னொரு ஆளு ரஞ்சித் குமார், சாந்தாபுரம் ரஞ்சித் குமார் மூன்றாம் இடம். ரெண்டு பேரும் நான்காம் இடம்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
அது கொடுப்போம்.
இப்போ இன்னொரு அன்பான வேண்டுகோள் இந்த வீரர்களுக்கு, உங்களுடைய பைக் இதெல்லாம் கொடுக்கும்போது அதை பதிவு செய்து தான் நீங்க வெளியில எடுத்துட்டு போகணும். பதிவு செய்யறதுக்கு யாரும் வரல, அதனால நீங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் முருகானந்தம், மூளை முருகானந்தம், திருச்சி. செகண்ட் பிரைஸ் காட்டூர் கார்த்தி. மூன்றாவது பிரைஸ் ஆனந்த் செங்குறிச்சி. மூன்றாவது ரஞ்சித் குமார் சாந்தாபுரம். ஐந்தாவது வந்து கிளாக்குறிச்சி பிரதாப்.